ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கை சிபிஐக்கு மாத்தினப்போ காவல்துறைக்கு அவமானம்னு சொல்லிட்டு இப்போ நீங்க என்ன பண்ணிருக்கீங்க என்று முதலமைச்சர் ஸ்டாலினை அட்டாக் செய்துள்ளார் விஜய். ஸ்டாலின் அப்படி சொல்லவே இல்லை என திமுகவினர் கோபமாகி வரும் நேரத்தில் சாத்தான்குளம் சம்பவம் பற்றி ஸ்டாலின் பேசிய விஷயங்களை பாயிண்டாக எடுத்து வைத்து எதிர்த்தரப்பினர் வார்த்தை மோதலில் ஈடுபட்டு வருகின்றனர். அஜித்குமாரின் லாக்அப் மரணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார் தவெக தலைவர் விஜய். அப்போது அதிமுக ஆட்சியில் நடந்த சாத்தான்குளம் லாக்அப் மரணத்தை கையில் எடுத்து முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து கேள்விகளை அடுக்கினார். இதற்கு திமுகவினர் சமூக வலைதளங்களில் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஜூன் 27, 2020 அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் சாத்தான்குளம் தொடர்பாக ஒரு பதிவிட்டிருந்தார். அதில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் ஆகியோர் கொலை வழக்கை தமிழக அரசு முறையாக விசாரித்து ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சிபிஐ விசாரணை கேட்டு திமுக வழக்கு தாக்கல் செய்யும் என சொல்லியிருக்கிறார். சிபிஐ விசாரணைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்த ஸ்டாலினே அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பாரா என சொல்லி விஜய் பொய்களை கட்டவிழ்த்து விடுவதாக திமுகவினர் ஆவேசமாக பதில் கொடுத்து வருகின்றனர். ஆனால் ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் இபிஎஸ்ஐ பார்த்து ஸ்டாலின் வைத்த விமர்சனங்களை எல்லாம் அவரது பக்கமே திருப்பி தவெகவினர் பதிலடி கொடுத்து வருகின்றனர். ஜூன் 26, 2020 ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வீடியோவில் தந்தை மகன் உயிரிழந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்க வேண்டியது முதல்வர்தான், நிவாரணம் இழப்பை ஈடுகட்ட முடியுமா என்று அட்டாக் செய்திருந்தார்.
தன் கடையை ஊரடங்கு நேரத்தில் மூடுவதற்கு தாமதமாக்கினார்கள் என்ற காரணத்திற்காக இப்படிப்பட்ட தாக்குதல்களை நிகழ்த்த காவல்துறையினருக்கு யார் அனுமதி தந்தது? ஜெயராஜ் மற்றும் பெனிக்ஸின் இன்னுயிருக்கு எந்த நிவாரணமும் ஈடு இல்லை. எனினும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் உள்ள 3 பெண் பிள்ளைகளை எதிர்காலத்திற்கு உறுதுணையாக நிற்க திமுக சார்பில் 25 லட்சம் ரூபாய் நிவாரணமாக அளித்துள்ளோம். இந்த வழக்கின் விசாரணையை வேகமாகவும் தீவிரமாகவும் நேர்த்தியாகவும் நடத்தி பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நீதி கிடைக்க சட்ட ரீதியாகவும் திமுக துணை நிற்கும். இந்த உயிர் பலிக்கு நிச்சயம் பொறுப்பேற்க வேண்டியது முதலமைச்சர் தான்.
அதனை வைத்து அஜித்குமார் வழக்கில் அரசு வேலை நிலம் கொடுப்பது மட்டும் இழப்பை ஈடு செய்ய முடியுமா என கேள்வி எழுப்பி வருகின்றனர் தவெகவினர். அதேபோல் ஜூன் 27, 2020 ஸ்டாலின் போட்ட பதிவில் சாத்தான்குளத்தில் கொலை செய்யப்பட்ட இருவரது போஸ்ட்மார்ட்டம் அறிக்கை வராத நிலையில் பென்னிக்ஸ் மூச்சு திணறலில் இறந்தார் என்றும் அவரது தந்தை ஜெயராஜ் உடல்நலக்குறைவால் மரணமடைந்தார் என்றும் இபிஎஸ் எதன் அடிப்படையில் சொன்னார் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சாத்தான்குளம் சம்பவம் காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் பழனிசாமி வெட்கி தலைகுனிய வேண்டிய பெருத்த அவமானம் என்று ஸ்டாலின் விமர்சித்திருந்தார். இதையெல்லாம் வைத்துதான் விஜய் பேசியிருப்பதாகவும் சாத்தான்குளம் சம்பவம் காவல்துறையின் அவமானம் என அப்போது சொன்ன ஸ்டாலின் தான் அஜித்குமார் வழக்கிலும் அதே தோல்வியால் சிபிஐ பக்கம் போயிருப்பதாக சமூக வலைதளங்களில் விவாதம் நடந்து வருகிறது.